முன்னொரு காலத்தில் மமதையினால் கட்டுண்ட படைத்தற்கடவுளான பிரம்மாவும் காத்தற்கடவுளான விஷ்ணுவும் தம்முள் யார் பெரியவர் எனும் கேள்விக்கான விடையை காண தலைப்பட்டனர். அறியாமையினால் மூழ்கிய இரு மூர்த்திகளின் சிந்தையை தெளிவிக்க நினைத்த மும்மூர்த்தியான எம்பெருமான் திருவுளம் கொண்டு ஜோதி பிழம்பாய் அவர்கள் முன் காட்சி கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து அன்னமாக உருவெடுத்த பிரம்மதேவன் ஜோதி பிழம்பின் ஆதியை காண தலைப்பட விஷ்ணு பன்றியாக உருமாறி அந்தத்தை காண முயன்றார். நாட்கள் வாரங்களாகி, வாரங்கள் மாதங்களாகி, வருடங்கள் யுகங்களாகி நீண்டு சென்றன. இரு மூர்த்திகளாலும் கல்லால மரநிழலின் ஞானம் நவின்ற திருமூர்த்தியின் ஆதி அந்தத்தை அன்று காண முடியவில்லை. தம் அறியாமையை எண்ணி மனங்கலங்கிய இருமூர்த்திகளும் சிவபெருமானே பெரியவர் என்பதை உணர்ந்து அவரை வழிபாடு செய்ய கருணையே வடிவினரான ஈசன் அவர்களை தடுத்தாட்கொண்டார். அன்பே உருவான ஆண்டவனின் இந்த திருவிளையாடல் நிகழ்ந்த தினமே இந்துக்களால் மகா சிவராத்திரி விரதமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பதுடன் அவர்களின் மூவழு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தியை அடையலாம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேதீஸ்வரத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இடம்பெறும் விசேட பூஜை வழிபாடுகளில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். தென் கைலாயம் திருகோணேஸ்வரம் என சிறப்பிக்கப்படும் பாடல் பெற்ற திருத்தலமான மாதுமை அம்பாள் சமேத கோணேஸ்வரநாதர் ஆலயத்திலும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு விசேட பூஜைகள் இடம்பெற்று வருகின்றன. வரலாற்று பிரசித்தி பெற்ற சிலாபம் ஸ்ரீ முன்னேஸ்வரம் ஸ்ரீ வடிவாம்பிகா சமேத ஸ்ரீ முன்னிநாத சுவாமி ஆலயத்தில் மகா சிவராத்திரி விரத பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. சரித்திர பெருமை மிக்க மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்திலும் மகா சிவராத்திரி பூஜைகள் இடம்பெற்று வருகின்றன. புத்தளம் மாடாவேரி சிவன் கோவிலிலும் சிவராத்திரியை முன்னிட்டு விசேட பூஜைகள் இடம்பெறுகின்றன. சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நாவற்குழி சிவபூமி திருவாசக அரண்மனை சிவ தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன.
நுவரெலியா ஸ்ரீ லங்காதீஸ்வரர் ஆலய காயத்ரி பீடத்தில் மகா சிவராத்திரி பூஜைகள் பக்திபூர்வமாக நடைபெறுகின்றன.
பெருமானுக்கான
மகா சிவராத்திரியை முன்னிட்டு வெற்றிலையூர் எதிராப்புல தோட்டம் இலக்கம் இரண்டு பத்தினியம்பாள் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரருக்கு இன்று காலை முதல் விசேட யாக பூஜைகள் இடம்பெற்று பாற்குட பவனி நடைபெற்றது.
அவகுண்டிய ஓம் ஹாம் சிவாய நம.
இதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம், பாலாபிஷேகம் நடைபெற்றன.
அன்பவத யக.